எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம ஷோடஸ மஹாலக்ஷ்மி பூஜைங்கிற ஒரு நல்ல பூஜையை பார்க்கலாம். இந்த பூஜை மகாலட்சுமியோட பதினாறு ரூபங்களை சொல்லி அர்ச்சனை பண்ணுற மாதிரியான ஒரு அற்புதமான பூஜை. இதை வந்து ஸ்லோகமாகவும் சொல்லலாம். மகாலட்சுமியோட பதினாறு ரூபங்களை ஸ்லோகமாக சொல்லி பாராயணம் பண்ணாலும் நல்லது. ஆவணி மாதம் அஷ்டமியில் ஆரம்பித்து அடுத்த அஷ்டமி வரைக்கும் பதினாறு நாள் பண்ணினோன்னா நம்ம நினச்ச காரியம் பதினாறு நாளைக்குள்ளே நடக்கும் அப்படின்னு சொல்கிறா. இதை வந்து அர்ச்சனையாகவும் பண்ணலாம், அல்லது விளக்குலையும் பண்ணலாம், ஸ்லோகமாகவும் பாராயணம் பண்ணலாம். இந்த மாதிரி எப்படி வேணாலும் பண்ணலாம். ஆனால் இந்த பதினாறு நாளாக கண்டிப்பாக பண்ணினா ரொம்ப நல்லது. அந்த ஸ்லோகம் என்னென்னா, ஆதிலக்ஷ்மி நமஸ்தேஸ்து பரபிரம்ம சுரூபிணி யசோதேஹி தனம் தேஹி சர்வகாமாம்ச தேஹிமே சந்தானலக்ஷ்மி நமஸ்தேசு புத்திர பௌத்திர பிரதாயினி புத்திரான் தேஹி தனம் தேஹி சர்வகாமாம்ச தேஹிமே வித்யாலக்ஷ்மி நமஸ்தேசு பிரம்ம வித்யா சுரூபிணி வித்யாம் தேஹி கலாம் தேஹி சர்வகாமாம்ச தேஹிமே தனலக்ஷ்மி நமஸ்தேசு சர்வதாரித்ரநாசினி தனம் தேஹி ஸ்ரீயம் தேஹி சர்வகாமாம்ச தேஹிமே தானியலக்ஷ்மி நமஸ்தேசு சர்வாபரண பூஷிதே பிரக்ஞாம் தேஹி ஸ்ரீயம் தேஹி சர்வகாமாம்ச தேஹிமே மேதாலக்ஷ்மி நமஸ்தேசு மேதாலக்ஷ்மி நமஸ்தேசு கலிகல்மக்ஷ நாசினி பிரக்ஞாம் தேஹி ஸ்ரீயம் தேஹி சர்வகாமாம்ச தேஹிமே கஜலக்ஷ்மி நமஸ்தேசு சர்வதேவ சுரூபிணி அஸ்வாம்ச கோகுலம் தேஹி சர்வகாமாம்ச தேஹிமே வீரலக்ஷ்மி நமஸ்தேசு சர்வகாரிய ஜெயப்பிரதே வீரியம் தேஹி பலம் தேஹி சர்வகாமாம்ச தேஹிமே ஜெயலக்ஷ்மி நமஸ்தேசு பராசக்தி ஸ்வரூபிணி ஜெயம் தேஹி சுபம் தேஹி சர்வகாமாம்ச தேஹிமே பாக்யலக்ஷ்மி நமஸ்தேசு சௌமாங்கல்ய விவர்த்தினி பாக்யம் தேஹி ஸ்ரீயம் தேஹி சர்வகாமாம்ச தேஹிமே கீர்த்திலக்ஷ்மி நமஸ்தேசு விஷ்ணுவக்ஷஸ்தலஸ்ய கீர்த்திம் தேஹி ஸ்ரீயம் தேஹி சர்வகாமாம்ச தேஹிமே ஆரோக்கியலக்ஷ்மி நமஸ்தேசு சர்வரோக நிவாரிணி ஆயுர்தேஹி ஸ்ரீயம் தேஹி சர்வகாமாம்ச தேஹிமே சித்தலக்ஷ்மி நமஸ்தேசு சர்வசித்தி பிரதாயினி சித்திம் தேஹி ஸ்ரீயம் தேஹி சர்வகாமாம்ச தேஹிமே சௌந்தர்யலக்ஷ்மி நமஸ்தேசு சர்வாலங்கார சோபிதே ரூபம் தேஹி ஸ்ரீயம் தேஹி சர்வகாமாம்ச தேஹிமே சாம்ராஜ்யலக்ஷ்மி நமஸ்தேசு புக்தி முக்தி பிரதாயினி மோக்ஷம் தேஹி ஸ்ரீயம் தேஹி சர்வகாமாம்ச தேஹிமே மங்களே மங்களாதாரே மாங்கல்ய மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேசே மாங்கல்யம் தேஹிமே சதா சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. சுபம் பவது கல்யாணி ஆயுர் ஆரோக்கியம் சம்பதம் மம சத்ரு வியாதி விநாசாய தீபஜோதி நமோஸ்துதே. இந்த ஸ்லோகத்தை நீங்கள் ஒவ்வொரு வரியாக சொல்லி நமஸ்காரம் பண்ணியும் பண்ணலாம், அல்லது பதினாறு அகல் தீபம் ஏற்றி வச்சு ஒவ்வொன்றுத்துக்கும் பூ போட்டு பதினாறு முறை சொல்லலாம், அல்லது பதினாறு கோமதி சக்கரம் வச்சு பூஜை பண்ணலாம், பதினாறு சங்குகள் வச்சு பூஜை பண்ணலாம், இல்லை விளக்குல இந்த ஸ்லோகத்தை வெறும்னு சொல்லி பூஜை பண்ணலாம். பதினாறு முறை சொன்னால் ரொம்ப நல்லது.
ஒரு நாளைக்கு பதினாறு முறை வீதம் பதினாறு நாள் சொல்லணும். நடுவில் விடுபட்டாலும் என் ஏதாவது ஒரு நாள் ஆரம்பித்து கண்டினியூஸாக பதினாறு நாள் சொல்லலாம். இந்த பதினாறு நாளில் ஏதாவது ஒரு நாள் ஆரம்பிச்சுக்கோங்க, அதுலேருந்து பதினாறு நாள் சொல்லலாம். இந்த ஸ்லோகம் எல்லா புக்லேயுமே இருக்கும், இருந்தாலும் இன்றைக்கி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதை பாராயணமாவது அட்லீஸ்ட்டு பண்ணினா ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இந்த ஒரு பதினாறு நாளை தவற விட்டுறாதீங்க. நீங்கள் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இது. இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.